எனக்கு முன்னால் அன்பு சகோதரி பர்வீன் அவர்கள் இந்த பர்வீன் எப்போ பேச வரனால எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஏன்னா எது பேசுனாலும் நம்புகிற மாதிரியே பேசிட்டு போயிடும் பிரமிப்பு ஏற்படுத்தும் அது புரிஞ்சதுக்குள்ள முச்சிடும் வாழ்க்கை வந்து போராட்டமாக பூந்தோட்டமாக ரொம்ப சிம்பிளான தலைப்புங்க இது இது உடனே கீட்ஸு சோசியலிசம் கம்யூனிசம் லெனின்னு எனக்கு அப்பான ஆயிடுச்சு உண்மையிலே போராட்டம் தான் போல் இருக்குதுன்னு ஏன் இவ்வளோ கஷ்டப்படுது அந்த அம்மானு நாங்கள் கேட்குற கேள்வி என்னன்னா வாழ்க்கை என்பது போராட்டமாக பூந்தோட்டமா அதை வந்து ஒரு மனுஷன் ஆறறிவு இருக்கு சரியா அதுக்கு தான் கடவுள் ஆறறிவு கொடுத்தார் ஆக வாழ்க்கையை பூந்தோட்டமாக பார்க்க வேண்டும் இல்லை பூந்தோட்டமாக மாற்ற வேண்டும் இந்த ரெண்டுத்துக்கும் இல்லைன்னா உங்களை மாதிரி தான் இருக்கணும் சார் ஒன்றும் இல்லைங்க இப்போது ஃப்ளைட்டில் போகிறது வந்து ஒரு மகிழ்ச்சி கம்பீரம் கௌரவம் இல்லையா ஆனால் எத்தனை பேர் பாருங்க ஃப்ளைட்டு உள்ளே ஏறி உட்கார்ந்து புறப்படுறதுக்கு முன்னாலங்க அந்த ஹேர் ஹோஸ்டெல்லாம் அழகாக இருப்பாங்க அழகாக இருப்பாங்க புறப்படுறதுக்கு முன்னால் சொல்லுவாங்க சார் ஒருவேளை பிளைட்ல ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா எப்போ டிக்கெட் வாங்குறதுக்கு முன்னால் சொல்ல மாட்டான் ஏறி உட்காந்து கதவெல்லாம் மூடிடுவான் புறப்பட போது அப்போ வந்து சொல்லுங்க பறக்கும்போது ஏதாவது ஆயிடுச்சுன்னா கவலைப்படாதீங்க கவலைப்படாம உங்களுக்கு ஏர் பேக் ஒன்று சீட்டுக்கு கீழே வச்சிருக்கிறோம் அதை எப்படி போட்டுக்கணும்னா அப்படின்னு போட்டு காமிப்பாங்க சார் யாராவது கேட்டிருக்கோமா இன்னைக்காது இந்த மாதிரி அந்த அர்ஜென்ட்டில் உன்னை தேட முடியாது ஏன் ஏர்பேகை என்கிட்ட கொடுத்து நான் இப்போவே ஊதி பார்த்துக்கிறேன் ஆமாங்க செக் பண்ணணும்ல உயிர் இல்லை செக் பண்ணணும்ல இதெல்லாம் நீ டிக்கெட் வாங்கிறதுக்கு முன்னால் சொல்லியிருக்கணும் எதுவுமே சொல்லாமல் நம்ம என்ன நினைக்கிறோம் சார் பொரோட்டம் தான் ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம் சிச்சி பத்திரமா போய் சேர்ந்துருவோம் அப்படின்னு நினைக்கிறோம் ஒரு வேளை இல்லைன்னா போய் சேர்ந்துருவோம் வேறு ஒன்றும் பண்ண முடியாது எல்லாத்தையுமே பாசிட்டிவா நினைக்க கத்துக்கணும் சார் டி ராஜே இந்த ராஜேந்திர வருஷம் சொன்னார் அப்ப கூட உங்களுக்கு தெரியல ரோஜாலு பார்க்க கூடாதுன்னு அதுதான் நம்மளுடைய பார்வை அவர் சொல்லி நீங்க நம்ம என்ன பண்ண முடியும் சில பேர் அப்படியே இருக்கான் சார் அப்படியே இருக்கான் என் ஃப்ரெண்டே ஒருத்தன் ஜோசியத்தில் நம்பிக்கை போயிட்டு வந்துட்டு என்கிட்ட சொல்றான் நேற்று ஜோசியர்கிட்ட போன ரொம்ப கஷ்டமாயிடுச்சு மனசு என்னடா எனக்கு வயசு ரொம்ப கம்மியா தான் என்னவா என்ன வா சொன்னார் அப்படின்னா இல்லை தொண்ணூறு வயசு வரையும் தான் இருப்ப நான் அப்புறம் என்ன அதுக்கு மேலே இருந்து என்னடா பண்ண போகிறேன் நூற்றி இருபது வருஷம் இருந்து ராமானுஜர் மாதிரி ஆன்மீக புரட்சி பண்ண போறியா நீ கட்சி வரையும் பென்ஷன் வாங்கி கவர்மெண்ட்டுக்கு லாஸ் பண்ண போகிற தொண்ணூறு வயசுக்கு போகிறதா சார் ஜோசியமே போய் அதை பார்த்துட்டு தொண்ணூறு வயசு ஜாஸ்தி ஆனால் அதுக்காக இவன் நாற்பத்தஞ்சு வயசுலேருந்தே கவலைப்பட ஆரம்பிச்சுட்டானே இதை போய் போராட்டன்னு சொல்லுவானுங்க என்ன வாழ்க்கையே சார் அப்படிதான் சார் இருக்கும் வாழ்க்கையில் சார் ஒன்றும் இல்லைங்க நீங்கள் கஷ்டப்பட்டு நான் பார்த்துருக்கேங்க கஷ்டப்பட்டு பஸ்ஸு ரொம்ப நேரம் கழித்து நம்ம போகிற பஸ் வரும் அவ்வளோ கூட்டம் இருக்கும் கஷ்டப்பட்டு ஏறி நிற்க இல்லாமல் அடுத்தவன் நம்ம காலை வச்சு நிற்பாள் நீங்கள் ஏறி நின்று பஸ்ஸு ஸ்டார்ட் பின்னால் திரும்பி பாருங்களேன் அதே நம்பர் பஸ்ஸு காலியாக வரும் பார்த்துக்கிறீங்களா அதான் வாழ்க்கை நம்மளை ஓவர் டேக் பண்ணிட்டு வேறு போவோம் அதுக்கெல்லாம் கவலைப்பட முடியாதுங்க எல்லாமே எல்லாமே அப்படிதான் சில பேர் கியூல நிற்கும் போது பாத்தீங்கன்னா நம்ம நிக்கிற கியூ இருக்குல்ல நவரவே நவராது அடுத்த கியூ சீக்கிரம் போகும் இருடா அஞ்சு நிமிஷம் இருடா வந்துடும் சில பேர் பார்த்துருக்கீங்களா இந்த கியூவில் கொஞ்சம் நேரம் நிற்பான் அது கொஞ்சம் போடணும்னா அக போய் கட்டுவான் அப்புறம் அது நிற்க இது போகும் அப்புறம் இதுல வந்து நின்றுடுவான் சார் கட்சி வரையும் அவன் கியூவில் தான் நிற்பான் ஒரு அவருக்கு மேலே ஏன் இந்த போராட்டன்ற கேஸு தான் எல்லாத்தையுமே ஈஸியாக பார்க்க கத்துக்கணுங்க எல்லாத்துக்குமே கவலைப்பட்ட வாழ்க்கை போராட்டம் தான் இப்போது பெட்ரோல் விலை நூறுபா ஆயிடுச்சு பெட்ரோல் விலை ஏறுது பெட்ரோல் விலை ஏறுது ஏதோ எல்லாம் பிபி ஏற்றக்கூடாது டெய்லி அதை படிக்கக்கூடாது நம்ம என்ன பண்ணணும் நான் இப்படி ஆயிடுச்சின்னு தெரிஞ்சிச்சா நமக்கு தேவை நம்மளுடைய மகிழ்ச்சி அதனால் நம்ம என்ன பண்ணணும் படுக்கும் போகும்போதே நாளைக்கு காலையில் பெட்ரோல் ஒரு ரூபாய் ஏறிடும் அப்படின்னு நினச்சி படுத்துடணும் காலைல எழுந்து பேப்பர் பார்த்தா அறுபத்தெட்டு பைசா தான் ஏறி இருக்கும் அப்போ நம்மளுக்கு முப்பத்தி ரெண்டு பைசா லாபம் வாழ்க்கை அதுதான் பூந்தோட்டம் இது ஒருத்தர் சில பேர் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுதுங்க சந்தோஷமே இல்லைங்க டை கல்யாணமும் ஒன்னிக்கணும் சந்தோஷமாக இருக்கணும் எதுக்கு ஏதாவது ஒன்றுத்துக்கு ஆசை பண்ணும் அந்த சந்தோஷன்றது கல்யாண காம்போவில் வராது இது இல்லைங்க அதுக்கப்புறம் சொல்கிறான் பேசாமல் சாமியாரா போயிடலான்னு நினைக்கிறேன்னு ஆனால் லூசு சாமியாரே சந்தோஷமா தனியாக தீவு வாங்கி நடுக்கிறான் இன்றைக்கு உலகத்துலையும் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரே ஆளாக தான் சார் இல்லை உண்மை தானே சந்தேகம் தான் நடுவரை கேளுங்க கைலாசக்காவுக்கு தான் ஆன்மீக ஆலோசகரு எதுவாக இருந்தாலும் சரிங்க சார் சமாளிக்கணும் சார் அதுதான் நீங்கள் போராட்டம்னு ரொம்ப பெருசு இல்லை நம்ம ஹேண்டில் பண்ணுற விதம் தான் எங்கள் ஹெச்ஓடிங்க லேடி எப்போவும் திட்டுவாங்க அதுவும் ஜென்ட்ஸுன்னா ரொம்ப திட்டுவாங்க ஒன்று இல்லை ஒரே நாள் போனேன் வாட்மென் சும்மா அவனை சுந்தரம் நீங்கள் லேட்டாக வந்துட்டு டக்குன்னு என்ன மேம் நீங்கள் போட்டிருக்க சாரி உங்களுக்கு நல்லா சூட் ஆகுது மேம்னு முஞ்சி போச்சு ரியலி எங்கள் ஹஸ்பண்டும் கூட வீட்டில் தான் சொன்னார் அந்த அந்தால் வீட்டிலே கிண்டல் பண்ணி அமிச்சுக்கிதான் சில பேர் காது ஷார்ப்பாக இருக்கும் எனக்கு கூட தான் காது ஷார்ப்பாக இருக்குது ஆனால் சில நேரத்தில் காது சவுட்டு மாதிரி தான் இருப்பேன் வேற வழி கிடையாது இல்லைன்னா டென்ஷன் ஆகணும் வாழ்க்கையை அழகாக வாழ கற்றுக்கணும் வீட்டில்ங்க என் ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா என் பையனை அவ்வளோ கொஞ்சுவா பேபி பேபி பேபின்றா நம்ம இருக்கும் போது அவனை திட்டுறா சத்தியமாக சொன்னான் அது அவனை தான் திட்டுறாளா நம்மளை திட்டுறாளா ஒன்றும் புரியாது எனக்குன்னு வந்து வாட்சியடான்றா என்ன சொன்ன மாதிரியே இருக்கும் எத்தனை வாட்டி சொன்னாலும் உனக்குலாம் மண்டையில் ஏறாதா இன்னும் எத்தனை வருஷம் உன் கூட கூப்பை கொட்டணுமோ இதெல்லாம் பையனை பார்த்து சொல்கிறா இல்லை நம்மளை பார்த்துட்டு நம்ம அதுக்கெல்லாம் வந்து கவலைப்படக்கூடாது சார் சொந்தக்காரன் எவ்வளோ கஷ்டம் சார் சார் கஷ்டப்பட்டு மிதிப்பட்டு இவங்க சொன்ன மாதிரி இஎம்ஐ கட்டுறதுக்கு ஒரு வீடு ரெடி பண்ணி கொடுத்து எங்கள் மாமாவை கூப்பிட்டா கிரகப்பிரவேசம் அன்னைக்கு எங்கள் மாமா வந்து சொல்கிறாரு வாஸ்துப்படி உன் வீடு சரியில்லைன்னாரு கிரகப்பிரவேசத்துக்கே சொல்கிறான் சார் மாமா வாஸ்துப்படி உன் வீடு சரியில்லைன்னு ஏன் மாமான்னு எப்போவுமே படிக்கட்டு வந்து லாபம் நஷ்டம் லாபம் அப்படி இருக்கணும் உன் படிக்கட்டு வந்து நஷ்டம்னு இறங்குது நஷ்டத்தில் கால் வச்சா நஷ்டமாயிடும் கிரகப்பிரவேசத்துக்கு வந்தவன் வாங்க சார் அருவலூரை பாருங்கள் காலையில் சொன்னக்காரன் என் ஒய்ஃபு உடனே பேசாமல் படிக்கட்டு இடிச்சில்ல மாடுறா இப்போ தான் கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுறா அன்றைக்கே வா நான் சொன்னேன் ஆனால் ஒன்று பாருங்க என்னதான் இருந்தாலும் அந்த மாமா சொன்னது மைண்டில் ஏறிக்கினே இருக்கு சரியா இப்போ தான் வீடு கஷ்டப்பட்டு கட்டியிருக்கோம் அதனால் படிக்கட்டும் இடிக்க முடியாது ஒன்றும் இல்லை ரொம்ப சிம்பிள் வாழ்க்கையதே இதுதான் பூந்தோட்டமாக மாற்றுறது வருவேன் படிக்கட்டுக்கிட்டே நிற்பேன் கங்காறு மாதிரி ஒரே தாவு டொங்குன்னு எக்ஸசைஸுக்கு எக்ஸசைஸ் ஆயிடுச்சு எங்க மாமா படி வாஸ்து லாபம்னு இப்ப என் பையன் என்ன விட அழகா குதிக்கிறான் நம்ம வாரிசு எப்படி இருப்பான் அதனால வாழ்க்கைன்றது போராட்டம் சார் வைரமுத்து ஒரு வரி அற்புதமும் சொல்லுவாரு சில நாடிகை வாழும் சிற்றீசல்கள் கூட வெளிச்சம் தேடும் வெளிச்சத்தை தேடுது ஆனால் அப்பட்ட மக்கள் வெளிச்சத்தை தேட வேண்டும் இந்த வாழ்க்கை என்பதை நீங்க எப்பவுமே நேர்மறையாக பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னா பூந்தோட்டம் எதையுமே எங்க அணியில் சொன்ன மாதிரி அதை எப்பவுமே நெகட்டிவா பார்த்தா போராட்டம்தான் நாம் பூந்தோட்டமாக மாற்றி இந்த உலகத்தை புதுப்பிப்போம் நன்றி வணக்கம்